ஏம்மா, இந்த உலகத்துல யார் ரொம்ப அழகானவங்க?
திருமதி கிருஷ்ணகுமாரி.
யாரு? உங்க அம்மாவா?
ஆமா. எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற அத்தன உயிர்களுக்குமே பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா தான் உலக அழகியா தெரிவாங்க. ஏன் அப்டின்னா, ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்ததுலருந்து முதல் முதலா பார்த்து ரசிக்கிறதா இருக்கட்டும், பிறந்ததுக்கு அப்புறயும் சரி, பிறக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அவங்க அம்மா தான். நான் ஏன் எங்க அம்மாவ சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மள அழகுபடுத்திக்கிறதுக்காக நெறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம தலைய சீவிக்கிறோம். முடிஞ்ச அளவு பவுடர் போட்டுக்கிறோம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன டச் அப் பண்ணிக்கிறோம். அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா பொட்டு எப்படி தெரியுமா வைப்பாங்க? இந்த குங்குமம் வந்து ஒரு சிகப்பு கலர் டப்பால இருக்கும். அந்த குங்குமத்த வாங்கி இந்த விரல வச்சு பிரஸ் பண்ணி அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு அழுத்தம் குடுப்பாங்க. அவ்வளோதான். நானும் இப்போதைக்குள்ள பார்க்குறேன், யாருமே அந்த பொட்ட வைக்கல. அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கூட சரியா கிடைக்காதுங்க. இப்ப நம்ம வைக்கிற ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் ஸ்ட்ரக்சர் சரியா இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒரு ஸ்ட்ரக்சர் கூட இருக்காது. ஆனாலும் எங்க அம்மா அந்த பொட்டுக்கு அவ்ளோ அழகா தெரிவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட கல்யாண ஃபோட்டோக்கு நான் பியூட்டிஷியன்லாம் கூப்பிட்டு மேக்கப் பண்ணி தான் நான் வந்து VIDEO எடுத்தோம், பிக்சர் எடுத்தோம். ஆனா, எங்க அம்மாவோட காலகட்டங்கள்லலாம் பார்த்தீங்கன்னா, அப்ப கல்யாணத்துக்குலாம் ஃபோட்டோ கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மொத மொதல்ல 2 பேத்தையும் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கடையில போய் ஃபோட்டோ எடுக்க வச்சாங்க. எங்க அப்பாவையும், எங்க அம்மாவையும். அப்போ எங்க அம்மா வந்து இந்த சாரிக்கு வந்து அப்பலாம் பின் குத்த மாட்டாங்க. பின் குத்தாமலே எங்க அம்மாக்கு அந்த ஸ்ட்ரக்சர் அவ்ளோ அழகா நிக்கும். அதோடய அந்த பொட்டு மட்டும் தான் வச்சிருக்காங்க. பவுடர் கூட போட்டிருப்பாங்களா, போட்டிருக்க மாட்டாங்களான்லாம் தெரியாது. ஆனா அந்த ஃபோட்டோல வந்து எங்க அம்மா இன்னுமே அவ்ளோ அழகா தெரிவாங்க. ஒரு தேவதை மாதிரி தெரிவாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. ஆ சின்ன ஒருவேளை நம்ம குழந்தையா இருந்தே அந்த உருவத்த ரசிச்சதுனால நமக்கு அப்படி தோணுதான்னு தெரியல. எங்க அம்மாவோட பல்வரிசை அவ்ளோ ஒரு அழகு. கொஞ்சம் என்னைய மாதிரியே புசு புசுன்னு தான் இருப்பாங்க. ஆனாலும் சில பேர் கூட கிண்டலா கூட எங்க அம்மாவ கேட்பாங்க. குண்டம்மா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு என்னவோ எங்க அம்மா சப்பியா, அது ஒரு அழகா தான் தெரிஞ்சாங்களே தவிர, எந்த இடத்துலயும் எங்க அம்மா வந்து அசிங்கமாவே தெரியல. இறக்குற தருவாய் வரைக்கும் எங்க அம்மாவ நான் அப்படியே அணு அணுவா ரசிச்சிருக்கேன். ரசிச்ச மாதிரியே எங்க அம்மாவோட உறவுகளையும் எனக்கு அப்படி ரசிக்க முடியுது. ஆனா, இன்னைக்கு எங்க அம்மாவோட பசங்க நாங்க 4 பேரு அந்த அளவு அழகா இருக்கோமான்னா எனக்கு கேள்விக்குறி தான். ஸோ எனக்கு அன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே எங்க அம்மா தான் எனக்கு அழகு. நீங்க வேணும்னா இந்த VIDEO பார்த்ததுக்கு அப்புறம் உங்க அம்மாவோட சின்ன வயசு போட்டோ எடுத்து பாருங்களேன். அவ்ளோ அழகா அற்புதமா தெரிவாங்க. இது எனக்கு மட்டுமே உண்டான ஒரு அனுபவம் இல்ல. எல்லாத்துக்குமான அனுபவமும் தான். சரிங்களா? நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா கருத்து பெட்டியில பதிவு பண்ணிட்டு போங்க.
எனக்கும் எங்க அம்மா தான் பிடிக்கும். உங்களுக்கு உங்க அம்மா பிடிக்கும்னா கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு போங்க. நன்றி.